உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி நூறை தாண்டி நூறு கேள்வி பிளான் பண்ணோம். அதில் விடுபட்டவர்களுக்கு ஒரு ஐந்து பார்ட் வந்தது. இன்னைக்கு ஆறாவது பார்ட் நம்ம விடுபட்ட கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். இதில் ஸ்ரீ கிரிஷ் ஒரு கரெக்டாக பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கேட்டிருக்கார். நூறாவது பார்ட்டை பார்த்துட்டு என் கேள்விக்கான பதில் இதில் கிடைக்குமா அப்படின்னு. தயவுசெய்து உங்களுடைய கேள்வியை எழுதுங்க சாமி. மறுபடியும் நீங்கள் என்னென்ன எழுதுனீங்கன்னா தெரியும், சரிங்களா? ரைட். அடுத்தது பிரேம் பிரேமாஸ்ரீ ஐயா வணக்கம். கடைசியாக எனக்கு பதில் சொல்லி இருக்கிறீர்கள், அது ஆடியோ வரவில்லை. இதற்காகத்தான் அவ்வளவு காத்திருந்தேன், ஏமாற்றமாக உள்ளது. சரி செய்து இந்த வீடியோ வெளியிட முடியுமா ஐயா? மீண்டும் உங்களுடைய கேள்வியை நீங்கள் கேட்டு போட்டிருப்பேன். பதில் வரலன்னா நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு, அஞ்சில் அதுக்குள்ளார வந்திருக்கும். இல்லைன்னா மறுபடியும் போடுங்க, சரிங்களா? ரைட். நந்தகோபால், விருச்சிக ராசி, மிதுன லக்னம், அனுஷம் பாதம் ஒன்று. ரைட். இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க? நந்தகோபால், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா ஐயா? மேரேஜ் எப்போ? ரைட், பார்க்கலாம் வாங்க. அதாவது அரசு உத்தியோகத்திற்கு சூரியன் செவ்வாய் என் அனுபவத்தில் அதனுடைய சப்போர்ட் உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். அது இருந்து உங்களுடைய கேள்வி கேள்விக்கு உண்டான அந்த காலகட்டங்களில் தசாபுத்தி அந்தரம் அந்த வேலை பற்றிய தொடர்பில் இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இருபத்தி நாலு ஆறு தொண்ணூத்தொன்று ஏழு மணி பத்து நிமிஷம், சேலம். உங்களுடைய ஜாதக அடிப்படையில் மிதுன லக்கணம், விருச்சிகம் ராசி, சரிங்களா? பத்தாம் பாவாதிபதி ரெண்டில் உச்சம் வித் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கு. முப்பத்தி ரெண்டு வயது ஆகிறது. கேள்வி பாருங்க, புதனுடைய திசை லக்னாதிபதி திசைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார அரசு உத்தியோகத்துக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் எடுக்கலாம். ஆனால் சனி எட்டாம் இடத்தில் இருந்தாலும் வக்கரம் பெற்ற சனி எட்டாம் பாவாதிபதி தடைகளை உடைத்தறியும். அதனால் இதுக்கப்புறம் கேதுனுடைய திசை வந்துடும். கேது அப்படிங்கிறதுக்குள்ளார லக்கணத்திலே இருக்கும் பொழுது നിங்களுடைய அந்த சூரியன் ப்ளஸ் புதன் மட்டும் தனியாக இருந்திருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணும். கேது மட்டும் அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அரசு உத்தியோகம் அப்படிங்கிறதுல உடனடியாக அந்த கேது திசையில் கிடைக்கும்னு சொல்ல முடியாது சாமி. அதனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளார ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி மேரேஜ் எப்போ, திருமணம் புதனுடைய திசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் ஒன்றுக்குள்ளார சூரியனுடைய அந்தரம். அவருடைய கேள்வி அரசு பற்றி இது வந்திருக்கு பார்த்தீங்களா? அரசாங்கம் பற்றி கேள்வி கேட்டார் சூரியன் லக்கணத்தில். இதுதான் திசாபுத்தி அந்தரன்னு சொல்கிறது. செவ்வாயினுடைய அந்தரத்தில் திருமணத்துக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா நடக்கும். அது எப்போ வரும்? கிட்டத்தட்ட அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கரெக்டாக வந்துட்டு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே வரும். சரி, அடுத்த நேயர் என்ன கேட்டிருக்காருன்னு பார்ப்போம். ஹேமலதா, வணக்கம். My son future எப்படி இருக்கும்? சுக்கிர திசை எப்படி இருக்கும்? சார், இது ஜாதகம் பார்க்க வரும்போது கேட்குற கேள்வி. கேள்வி பதில் ஒரு கேள்வி கேட்கலாம், அந்த ஒரு கேள்விக்கு பதிலை ஆய்வு செய்யலாம். எதிர்காலம் பற்றியே ஒரே நிகழ்ச்சியில் பேசணும்னா போர் அடிக்கும். உங்கள் ஜாதகத்தை நேரில் ஃபோன் பண்ணிட்டு வாங்க, அல்லது ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. மிக தெளிவாக அவருக்கு பார்த்து சொல்லலாம். சரிங்களா? ரூபஸ்ரீ, வாழ்க்கை துணை எப்படி இருப்பார்? மனதிற்கு பிடித்தவராக வாழ்க்கை துணை அமையுமா? லவ் மேரேஜா அல்லது அரேஞ்சு மேரேஜா? இன்டர் கேஸ்டா அல்லது இன்டர் ரிலீஜனா? மேரேஜ் இருக்கா ஐயா? என்னங்க இவ்வளவு கேள்விகள்? ரூபஸ்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, இருபத்தி ஐந்து வயதில் இவ்வளவு கேள்விகள். உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். காதல் திருமணமா? அரசு வேலையா? அதாவது ரூபஸ்ரீக்கு இவ்வளவு கேள்விகள் வரக்கூடாது. உங்களுடைய டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ், இந்த வயசுக்கு மேலே புதுசாக லவ் பண்ண முடியுமா? பதினெட்டுலேருந்து இருபத்தோரு வயசு தான் லவ் அஃபேர்ஸ் வரக்கூடிய காலம். நீங்கள் இதுக்கு மேலே லவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னோம்னா சரியான குழப்பமான கேள்வி. உங்களுக்குள்ளாரவே நீங்கள் நிறைய குழம்பிருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம்னு நான் ஜாதக ரீதியாக சொல்கிறேன். பத்தொம்போது பத்து திருச்சிராப்பள்ளி. ஏழாம் பாவகம் பற்றிய கேள்வி, அதனுடைய திசாபுத்தி அந்தரம் ஓடுதான்னு பார்க்கலாம். கும்ப லக்கணம், ஏழில் சூரியன் ராகு, குருனுடைய திசை ரெண்டில் குரு. கேள்வி மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. வாழ்க்கை துணை எப்படி இருப்பார்? இந்த லக்கணத்துக்கு ஏழு கூடையவன் சூரியன். வாழ்க்கை துணை சூரியன் நல்ல நிர்வாக திறமை உடையவராக இருப்பார்.
மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையுமா? ஏழுக்குடையவனே ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது கணவன் டாமினேஷன் கொஞ்சம் இருக்கும், என்னுடைய நிர்வாகத்திறன் வந்து நல்லா இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. லவ் மேரேஜா? ஏழு அஞ்சு ஒன்றா சேர்ந்துருந்தா லவ் மேரேஜு, லக்னாதிபதியும் குடும்பாதிபதியும் ஒன்றா சேர்ந்துருந்தா லவ் மேரேஜு, ஏழு கூடையவனும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை ஆகியிருந்தால் லவ் மேரேஜ். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது அரேஞ்சு மேரேஜுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இன்டர்காஸ்ட் ஆர் இன்டர் ரிலிஜன் பொதுவாக சொல்கிறதுமா, அதாவது ஏழில் ராகு இருந்ததுன்னா கேது இருந்ததுன்னா அதர் ரிலிஜன்ஸ், புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து அதுக்காக சொல்கிறது. வேறு மதத்தில் கல்யாணம் பண்ணுவீங்களாங்கிறதெல்லாம் தேவையில்லாமல் குழப்பிக்க வேண்டாம். உங்களுக்கு பாரம்பரியமான குரு தசை நடக்குது. குரு பாரம்பரியம்னா அவரவர் சொந்த மதம், சரிங்களா? சொந்த மதத்தில் தான் திருமணம். திருமணம் இருக்கா ஐயா? மேரேஜ் இருக்கா இல்லைன்னு கேட்டிருக்கீங்க. மேரேஜ் எல்லாம் இருக்குது சாமி. ஏன் இவ்வளோ ஒரு சந்தேகம்? உங்கள் ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணதில் என்னுடைய அனுபவத்தில் திருமணமே ஆகாத ஜாதக அமைப்புலாம் இல்லை. உங்களுக்கு லக்னாதிபதி அப்படிங்கிறது நீசம் ஆயிடுச்சு. லக்னாதிபதி நீசம், அதனால இவ்வளோ சந்தேகம். லவ் மேரேஜா, இன்டர்கேஸ்டா, அதர் ரிலீஜனா எல்லாம் வந்திருக்கு. அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. விடுபட்ட கேள்வி ஐயா வணக்கம். உதயகுமார், பதினேழு மூணு தொண்ணூற்றி நாலு பத்து முப்பது, திண்டுக்கல். திருமணம் எப்பொழுது? நன்றி ஐயா. திருமணம் எப்பொழுது? திருமணம் எப்பொழுது? ஏழு மூணு தொண்ணூற்றி நாலு பத்து முப்பது, திண்டுக்கல். இருபத்தொம்போது வயது முடிஞ்சு முப்பதாவது வயசில் ஒன்பது மாதம் பதினாலு நாள். ஏழு மூணு தொண்ணூற்றி நாலு, மேச லக்கணம், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி. நல்ல மனைவி அமையும். ராகு திசையில் ராகு புத்தி முடியணும். குரு ஏழாம் பாவகத்தில் இருக்க இண்டிகேட் பண்ணும் பொழுது அந்த ராகு திசையில் குரு புத்தி ரெண்டரை வருஷத்துக்குள்ளார கல்யாணம் நடக்கும். இப்போ அஞ்சு குடையவனுடைய சூரியனுடைய அந்தரம். இப்போதைக்கு நீங்கள் நினைச்ச காரியங்கள் நடக்கும். ஆண் குழந்தை பிறக்கும். மனைவி குணான அமைப்பு உச்சம் பெற்று பன்னெண்டில் இருக்குது. பன்னெண்டில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் அஞ்சாவது மாதம் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரைட். அடுத்தது புவனான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஐயா எனக்கு ஒரு கேள்வி, என் ஜாதகத்தில் லக்னாதிபதி மற்றும் ரெண்டாம் அதிபதி நீசம். சரி, ஏழுக்குடையவன் பனிரெண்டில், ஏழாம் இடத்தில் பாவக்கோள் ராகு. இவ்வளவு அடிவாங்கிய ஜாதகம் எப்படி இருக்கும்? அடிவாங்கிய ஜாதகம்னு ஒன்று இருக்கா சாமி? அடிவாங்கிய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இருபத்தி ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பதினெட்டு மணி இருபது நிமிடம், தஞ்சாவூர். மகர லக்கணம். பொதுவாகவே மகர லக்கணம்னாலே சந்தேக எண்ணங்கள், லக்னாதிபதி நீசம் ஆயிடுச்சுல்ல. ரைட், கேள்வி என்ன? லக்னாதிபதியும் குடும்பாதிபதியும் நீசமாயிருக்கு. சரி, நீசன் என்ற ராசியாதி ஆட்சி உச்சம் பெற்றுட்டாலும் கேந்திரங்களில் இருந்தாலும் நீசபங்கம் தெளிஞ்சிரும். சரியா? பாருங்க, சனி நீசன் என்ற வீட்டுக்கு அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் எங்க இருக்கு? காரியஸ்தானத்துல. அது உங்களுக்கு நாலாம் இடத்தையே பார்க்கறதுனால தன் வீட்டையே பார்க்கறது ஒரு நல்ல சிறப்பு. ஏழாம் அதிபதி பனிரெண்டில் மறைவு. ஏழுக்குடையவன் பனிரெண்டில் இருந்தால் பெண்களுடைய ஜாதகத்துக்கு வெளிநாட்டு கணவன், தூர தேசத்தில் அமையக்கூடிய கணவன், வெளிநாட்டு வாழ்க்கை, இதெல்லாம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். சரி, ஏழாம் இடத்தில் பாவக்கோள் ராகு. சாமி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கடகம் மகரம் இதெல்லாம் ராகு கேதுக்கள் இருந்தால் தோஷம் இல்லை. இது ஏன் அப்புறம் அங்கெல்லாம் இருந்தால் யோகம்னு சொன்னாங்க, மறுபடியும் எதுக்கு தோஷங்கிறீங்க? உங்களுடைய ஏழாம் இடம் ராகு, சூரியன், புதன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் இருந்தால் நிர்வாக திறமை உடையவர், புதன் கல்வி அறிவாளர், ராகு தீவிரத்தன்மை பிடிவாத குணம் உடையவர். இது மாதிரி எடுத்துக்கணும். திருமணம்லாம் நடக்கும். திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கும்? ஏழுக்குடையவன் யாருடைய வீட்டில் இருக்கார்? தனுசு ராசி. தன் வீட்டை தானே குரு பார்க்குது, அதனுடைய அதிபதி. நல்ல வரன் அமையும். மேக்சிமம் எந்த தீய பழக்கங்களும் இல்லாத ஒரு நல்ல கணவன் அமைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள் புவனேஸ்வரி. அடுத்தது தர்சனம். மீனராசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எல்லாம் கொடுத்தாரு. எப்போ நல்ல ஒர்க்கு கிடைக்கும்? சரி, அதுலேயும் ஒரு கேள்வியிலையும் ஒரு இது இருக்குது, பார்ப்போம்.
ஏன்னா எப்போ நல்ல வேலைன்னா இப்போ தற்சமயம் அவருக்கு வேலை இல்லாமல் இருக்காரா? பத்தொம்போது அஞ்சு நாலு ஆறு பன்னெண்டு நாலும் பதினாறு மணி ஆறு நிமிடம். உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனம் ராசி, சுக்கிர திசையில் சனி புத்தி. சனி வேலையை பற்றிய கேள்வி வந்துச்சு பார்த்தீங்களா? வேலை என்றாலே சனி. அந்தரம் பாருங்க, அதுவும் சனி தான். வேலையை பற்றியது சனி வந்து அஞ்சு குடையவன் வக்கிரம், ஐந்தாம் பாவாதிபதி வக்கிரம் பெற்று அதனுடைய திசாபுத்தி காலங்கள் அவருக்கு தேவையில்லாத குழப்பங்கள், நினைத்தது மாதிரி வேலை கிடைக்காமை, எதிர்பாராத விதமான ஒரு குழப்பங்களை தான் வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பதினொன்றாவது மாதம் வரைக்கும் கிடைச்ச வேலைக்கு போய்க்கிறது நல்லது. சனி வக்கரமாக இருக்கிறது நம்ம எதிர்பார்த்தது மாதிரியான ஒரு மன நிறைவான வேலை இப்பொழுது கிடைக்காது. கிடைத்த வேலையை சிறப்பாக்கி கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய பதில் தர்ஷன். ரைட். அடுத்தது Sarat Chandran. Sir, one doubt sir. One man born in Vrischikam rasi and Thulam லக்கணம். விருச்சிக ராசி அண்டு மிதுன ராசி does not suitable for marriage, but Thulam லக்கணம் and Mithuna rasi suitable. How to take which is suitable? How many are suitable for this this type? அதாவது சாமி, ஒரு ஒரு மனிதன் விருச்சிக ராசி துலாம் லக்கணம், ரைட், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, துலாம் லக்கணம். அடுத்த ஆள் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க அவங்களும் துலாம் லக்கணம் மிதுன ராசி. இது சூட் ஆகுமானா ரெண்டு பேருக்கும் ஒரே லக்கணம், அந்த வகையில் சூட் ஆகணும். சரியா? ஒரே லக்கணம்னா ஒரே மாதிரியான கருத்துக்கள், ஒரே மாதிரி சிந்தனைகள், ஒரே மாதிரி முடிவெடுத்தல். ராசியை விட லக்கணம் தானே வலிமை. அதனால் இது சூட்டபிள் ஆகும், don't worry. அவரே தான் மேலே கேட்டிருக்கிறாரு. Spouses predictions taken from which seventh house அல்லது நவாம்சம், because both different planet and sign sitting in seventh house. அதாவது சாமி, உங்கள் ரெண்டு பேருடைய date of birth, time, place of birth எல்லாமே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அனுப்பிட்டு கேள்வி பதிலில் நீங்கள் கேட்குற கேள்வி என்னுடைய அறிவுக்கு எட்டாமல் போகலாம், நான் இப்போ சொல்லும் பதில் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். அதனால் நீங்கள் ஒன் டு ஒன் என்னுடைய செல்ஃபோனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பேசுவோம். நல்ல ஒரு வழி உங்களுக்கு பண்ணித்தரேன்.
அடுத்தது ஐயா தொழில் பற்றிய கேள்வி. இருபத்தி மூணு வயசு, படிப்பு முடிஞ்சிருச்சு, அன்று இருந்து நிலையான வேலை இல்லை, எங்கு சென்றாலும் எட்டு மாதத்துக்கு மேலே பணி செய்ய முடியவில்லை. ரைட், எல்லாமே பிஇ டிஎம்இ முடிச்சிருக்கிறாரு. அடுத்தது பிஇ முடிச்சிருக்கிறாரு, எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. சொந்த தொழில் செய்யலாமா? பங்கு சந்தை வெற்றி கிடைக்குமா? பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு நாலு தொண்ணூத்தஞ்சு, இருபது மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம், திருவண்ணாமலை. ஏன் நிலையாக எட்டு மாதத்துக்கு மேலே வேலை செய்ய முடியவில்லை? லக்கணம் பத்துக்குடையவன் சூரியன், லக்னாதிபதி நீசம், ஆறாம் பாவாதிபதி நீசம். ஆறாம் இடம் நம்ம வேலை வேலை செய்யக்கூடிய இடம். சனி, சனியனுடைய அந்தரமும் சூட்சமுமோ போகணும். இங்கே என்னாச்சு பாருங்க, ராகு திசையில் சூரிய புத்தியில் சனி அந்தரம். கேள்வி கரெக்டா? வேலையை பற்றி கேட்டிருக்கிறாரு. கரெக்டாக சனி அந்தரத்தில் அந்த எண்ணம் வருது. திசை ராகு. பேசாமல் வெளிநாடு போலாஞ்சாமி, உங்கள் ஜாதகத்துக்கு தூரதேசம் வெளிநாடு. நான் நிறைய மகர ராசி திரைக்கடலோடையும் திரவியம் தேடக்கூடியவர்களை பார்த்துருக்கேன். பங்கு சந்தையில் வெற்றி கிடைக்குமா? ஐந்தாம் பாவாதிபதி வக்கரம், அஞ்சு கூடியவன் ரெட்ரோகிரேட் ஆச்சுன்னா பங்கு சந்தை வர்த்தகம் நீங்களாக பண்ணக்கூடாது. அது பண்ணிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான லாப மேன்மைகள் அதில் இருக்காது. ரைட். லக்னாதிபதியின் நேசம், உங்களுக்காக நீங்களே ட்ரேடிங் பண்ணாதீங்க. சொந்த தொழில் பத்துக்குடையவன் உச்சம். நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணலாம். அதாவது விருச்சிக லக்கணம் என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. எழுபத்தி மூன்று வீடியோ கொஸ்டின் பதில் இன்னும் வரவில்லை சார். ரைட். ரம்யா நாலு ஆறு அறுபத்தொம்போது திண்டுக்கல் பதினொன்னேகால். இந்த கேள்வி கேட்டிருந்தீங்க, நான் பதில் சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்கிறேன்.
Ramya நாலு ஆறு லெவன் ஃபிஃப்டீன் ஏஎம். திருவோண நட்சத்திரம், மகர ராசிக்காரர். எப்போ வேலை கிடைக்கும்? சனி திசை, புதன் புத்தி, குருவோட அந்தரம். ரெண்டு குடையவன் பத்தில். புதன் வக்கரமாய் இருக்கிறதுனால அவருக்கு சந்தேகம். ரெண்டாம் இடம் மணி ஃப்ளோ, பணம். பதினொன்று பெனிஃபிட், ரெண்டுமே இங்கே கேள்விக்குறி. திசை சனி, ஏழு குடையவன் நீசமாய் இருந்தாலும் லக்னாதிபதி திக்பலம் பெற்று புதனோட சேர்ந்து ஒரு நல்ல ஆளுமைத்தன்மை உடையவர். குருவோட அந்தரம் வரக்கூடிய ஏப்ரல் பன்னெண்டாம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக வேலை இவருக்கு கிடைக்கும். ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் இவர் வேலை பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனியில் ஜென்ம சனி விலகியாச்சு. அதே மாதிரி அந்த ராகு ஏற்கனவே முயற்சி ஸ்தானத்தில் இருந்த ராகு அதே வீட்டில் இப்போ இருக்கும். இது எல்லாமே இவருக்கு சாதகமான காலம். மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம். ஏன்னா அது கேள்வி கேட்டது நைன் டேஸ்க்கு முன்னாடி கரெக்டாக இன்னைக்கு தேதி இருபத்தொன்று. அந்த மூணாம் தேதியிலேருந்து இவருக்கு நல்ல அந்தரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரைட். அடுத்தது ஜெயக்குமார், விருட்சிக லக்கணம், லக்கணத்தில் குரு, தனித்த குரு, தனித்த குரு, வக்ரம், லக்னாதிபதி செவ்வாய் உச்சம். இப்படிலாம் கேட்காதீங்க சாமி. நீங்கள் டேட்டா பொறுத்து டயத்தை போடுங்க, சரிங்களா? விருச்சிக லக்கணத்துக்கு குரு லக்கணத்திலேயே இருக்கா, செவ்வாய் உச்சம் எல்லாம் கேட்குறீங்க. டேட்டா பொறுத்து டைம் கொடுங்க. அடுத்தது வழக்கம் போல் நம் அண்ணாதுரை எல்லா வீடியோவும் மிஸ் பண்ண மாட்டார், பார்ப்பார். திருப்பூர்காரர். அவருக்கு வந்து இந்த மகளுடைய படிப்பு என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதோட இந்த நூற்றி ஆறை நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அண்ணாதுரை வாழ்க வளமுடன் போடுவார். அவரும் நிறைய ஜோதிட வீடியோக்கெல்லாம் பார்க்குறவர் நினைக்கிறேன். நல்லா கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருப்பார். இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினஞ்சு பாண்டிச்சேரி.
மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகள். விருச்சி அதாவது ரிஷப லக்கணத்துக்கு பத்துக்குடையவன் சனி. நடக்கும் திசை சுக்கிரன். சுக்கிரன் லக்னாதிபதி, ஃபேஷன் டிசைனிங். பத்துக்குடையவன் நாலு சனி. சிவில் இன்ஜினியரிங், ஆர்கிடெக்ட் சம்பந்தப்பட்ட துறை, இதெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கலாம். செகண்ட் ஒன் தனுசு ராசி, நல்ல டீச்சிங் ஆசிரியர் ப்ரொஃபஸராக வருவார். ஆக ஆர்கிடெக்ட் எடுங்க, என்னுடைய அனுபவத்தில். சிவில் இன்ஜினியரிங் எடுங்க. ஃபேஷன் டிசைனிங், ஃபேஷன் டெக்னாலஜி திருப்பூர் சார்ந்த துறை. சுக்கிரன் சந்திரன் சேர்ந்திருந்தால் நல்ல அழகு கலை டிசைனர், இது எல்லாமே பண்ணக்கூடியவர். சிவில் இன்ஜினியரிங் அல்லது ஆர்கிடெக்ட் சொன்னோம். அதில் அவங்களுடைய விருப்பம் எதுன்னு பாருங்கள். தனுசு ராசிக்கு டோட்டலாக வந்தீங்கன்னா நல்ல டீச்சிங் லைன், ஆசிரியர் தன்மை நல்லா ஒத்து வரும். அது மாதிரி படியுங்க. வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, நாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி விடுபட்ட கேள்வி பதில் ஆறு, அதில் பகுதி நூற்றி ஆறில் அரசு வேலையா, காதல் திருமணமா, திருமணம் எப்பொழுது, அடி வாங்கிய ஜாதகமா, அதை எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அது மாதிரி என்ன படிக்கலாங்கிறது பார்த்துருக்கோம். விடுபட்ட கேள்வி பதில் நூற்றி ஏழு மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.